வணக்கம் Bible Journey நண்பர்களே, இன்றைக்கு நாங்கள் நோவாவு குறித்து பார்க்கலாம். நோவாவுக்கு மனைவியும் 3 மகன்களும் இருந்தனர். மகன்களின் பெயர் சேம், காம், யாப்பேத். இந்த 3 மகன்களுக்கும் மனைவிமார் இருந்தார்கள். எனவே நோவாவின் குடும்பத்தில் மொத்தம் 8 பேர் இருந்தனர்கள். மனுஷர் பூமியின் மேல் பெருகத் தொடங்கினார். தேவகுமாரன் மனுஷகுமாரத்திகளை அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு அவர்களுக்குள்ளே தங்களுக்கு பெண்களை தெரிந்து கொண்டனர். அப்பொழுது கர்த்தர்,
என் ஆவி என்றென்றைக்கும் மனுஷனோடே போராடுவதில்லை, அவன் மாம்சம்தானே, அவன் இருக்கிற நாட்கள் 120 வருஷம்
என்றார். மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினதென்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததென்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதுக்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாய் இருந்தது. அப்பொழுது கர்த்தர்,
நான் சிருஷ்டித்த மனுஷனை பூமியின் மேல் வைக்காமல் மனுஷன் முதற்கொண்டு மிருகங்கள், ஊரும் பிராணிகள், ஆகாயத்து பறவைகள் பரியந்தமும் உண்டாயிருக்கிறவைகளை நிக்கிரகம் பண்ணுவேன். நான் அவர்களை உண்டாக்கினது எனக்கு மனஸ்தாபமாயிருக்கிறது
என்றார். நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களில் நீதிமானும் உத்தமனுமாய் இருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். பூமியானது தேவனுக்கு முன்பதாக சீர்கெட்டதாய் இருந்தது. அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி,
மாம்சமானவர் யாவருடைய முடிவு எனக்கு முன்பதாக வந்தது. அவர்களாலே பூமி கொடுமையினால் நிறைந்தது. நான் அவர்களை பூமியோடு கூட அழித்து போடுவேன். நீ கொப்பர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணு. அதை உள்ளும் புறமாக கீல் பூசு. நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழையின் நீளம் 300 முழமும் அதன் அகலம் 50 முழமும் அதன் உயரம் 30 முழமுமாய் இருக்க வேண்டும். நீ பேழைக்கு ஓர் ஜன்னலை உண்டு பண்ணி மேல் தட்டுக்கு ஒரு முழத்தின் தாழ்த்தியிலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும். வானத்தின் கீழே ஜீவ சுவாசம் உள்ள சகல மாம்ச ஜந்துக்களையும் அழிக்க நான் பூமியின் மேல் ஜலப்பிரளயத்தை வரப்பண்ணுவேன். பூமியில் உள்ள யாவும் மாண்டு போம். ஆனாலும் உன்னுடனே என் உடன்படிக்கையை ஏற்படுத்துவேன். நீயும் உன்னோட கூட உன் குமாரரும் உன் மனைவியும் உன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். சகலவித மாம்சமான ஜீவன்களிலும் ஆணும் பெண்ணுமாக வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உன்னோடனே உயிரோடே காக்கப்படுவதற்கு பேழைக்குள்ளே சேர்த்துக்கொள். ஜாதி ஜாதியான பறவைகளிலும் ஜாதி ஜாதியான மிருகங்களிலும் பூமியில் உள்ள சகல ஜாதி ஜாதியான ஊரும் பிராணிகளிலும் வகை ஒன்றுக்கு ஒவ்வொரு ஜோடு உயிரோடே காக்கப்படுவதற்கு உன்னிடத்திலே வரக்கடவது. உனக்கு அவைகளுக்கும் ஆகாரமாக சகலவித போஜன பதார்த்தங்களையும் சேர்த்து உன்னிடத்தில் வைத்துக்கொள்
என்றார். நோவா அப்படியே செய்தான். கர்த்தர் மறுபடியும் நோவாவை நோக்கி,
நீயும் உன் வீட்டார் அனைவரும் பேழைக்குள் பிரவேசியுங்கள். இந்த சந்ததியில் உன்னை எனக்கு முன்பாக நீதிமானாக கண்டேன். பூமியின் மீதெங்கும் வித்தை உயிரோடே காக்கும் பொருட்டு நீ சுத்தமான சகல மிருகங்களிலும் ஆணும் பெண்ணுமாக எவ்வேழு ஜோடும், சுத்தமில்லாத மிருகங்களில் ஆணும் பெண்ணுமாக ஒவ்வொரு ஜோடும், ஆகாயத்து பறவைகளிலும் சேவலும் பேடுமாக எவ்வேழு ஜோடும் உன்னிடத்தில் சேர்த்துக்கொள். இன்னும் 7 நாள் சென்ற பின்பு 40 நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் மழை வர்ஷிக்க பண்ணி நான் உண்டாக்கின ஜீவ ஜந்துக்கள் அனைத்தையும் பூமியின் மேல் இராதபடிக்கு நிக்கிரகம் பண்ணுவேன்
என்றார். தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டபடியெல்லாம் அவன் செய்தான். அவனும் அவன் குடும்பத்தார் அனைவரும் ஜலத்திலிருந்து தப்பித்துக் கொள்ள பேழைக்குள் பிரவேசித்தனர். நோவா தேவன் சொன்னபடியே மிருக ஜீவன்கள், பறவைகள், ஊர்வன ஆணும் பெண்ணுமாக ஜோடி ஜோடாக நோவாவிடத்தில் பேழைக்குள் வந்தன. 7 நாள் சென்ற பின் பூமியின் மேல் மழை பெய்ய தொடங்கினது. இரவும் பகலும் 40 நாள் பூமியில் மழை பெய்தது. நோவாவும் அவன் குடும்பமும் ஜீவசுவாசமுள்ள மாம்சமான ஜந்துக்கள் எல்லாம் ஜோடி ஜோடியாக நோவாவோடு பேழைக்குள் இருந்தன. தேவன் பேழையின் கதவை அடைத்தார். ஜலம் பெருகி பேழையை கிளம்ப பண்ணிற்று. அது பூமிக்கு மேல் மிதந்தது. வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் நீரினால் மூடப்பட்டது. அப்பொழுது பூமியில் இருந்த அனைத்து ஜீவஜந்துக்கள், மனிதர்கள் முதலான அனைத்தும் அழிக்கப்பட்டது. ஜலம் பூமியின் மேல் 150 நாள் காணப்பட்டது. நோவாவும் அவனோடு பேழைக்குள் இருந்த உயிரினம் மாத்திரமே பாதுகாக்கப்பட்டது. அப்பொழுது தேவன் பூமியின் மேல் காற்றை வீச பண்ணினார். ஜலம் அமர்ந்தது. 150 நாட்களுக்கு பின்னர் ஜலம் பூமியை விட்டு வடிந்தது. அதன் பின் பேழை அரராத் என்னும் மலையின் மேல் தங்கிற்று. 40 நாள் சென்ற பின்னர் நோவா தன் பேழையின் ஜன்னலை திறந்தொரு காகத்தை வெளியே விட்டான். அது புறப்பட்டு போய் பூமியின் மேல் இருந்த ஜலம் வற்றி போகும் வரைக்கும் போகிறதும் வருகிறதுமாய் இருந்தது. பின்பு பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று பார்க்கும்படி நோவா ஒரு புறாவை வெளியே விட்டான். பூமி மீதெங்கும் ஜலம் இருந்தபடியால் அந்த புறா தன் உள்ளங்கால் வைத்து இளைப்பாற இடம் காணாமல் திரும்பி பேழையிலே அவனிடத்தில் வந்தது. அவன் தன் கையை நீட்டி அதை பிடித்து தன்னிடமாய் பேழைக்குள் சேர்த்துக் கொண்டான். பின்னும் 7 நாள் பொறுத்து மறுபடியும் புறாவை பேழையிலிருந்து வெளியே விட்டான். அந்த புறா சாயங்காலத்தில் அவனிடத்தில் வந்து சேர்ந்தது. இதோ, அது கொத்தி கொண்டு வந்த ஒரு ஒலிவ மரத்தின் இலை அதன் வாயில் இருந்தது. அதனாலே நோவா பூமியின் மேல் ஜலம் குறைந்து போயிற்று என்று அறிந்தான். பின்னும் 7 நாள் பொறுத்து அவன் புறாவை வெளியே விட்டான். அது அவனிடத்துக்கு திரும்பி வரவில்லை. அதன் பின் நோவா பேழையின் மேல் தட்டை எடுத்து பார்த்தான். பூமியின் மேல் ஜலம் இல்லாதிருந்தது. 2 மாதங்கள் கழித்து பூமி காய்ந்திருந்தது. அப்பொழுது தேவன் நோவாவை நோக்கி,
மாம்ச ஜீவன்களையும் அழிக்க இனி ஜலமானது பிரளயமாக பெருகாதபடிக்கு எனக்கும் உங்களுக்கும் மாம்சமான சகல ஜீவ ஜந்துக்களுக்கும் உண்டான என் உடன்படிக்கையை நினைவு கூர்வேன். அந்த வில் மேகத்தில் தோன்றும் போது தேவனுக்கும் பூமியில் உள்ள சகலவித மாம்ச ஜீவன்களுக்கும் உண்டான நித்திய உடன்படிக்கையை நினைவு கூர்வேன்.
இது எனக்கும் பூமியின் மேலுள்ள மாம்சமான யாவுக்கும் நான் ஏற்படுத்தின உடன்படிக்கையின் அடையாளம் என்றார்.
நோவாவும் அவன் குடும்பத்தினரும் பேழையில் இருந்த சகல உயிரினங்களிலும் பேழையை விட்டு வெளியேறினர். பின்பு தேவன்,
நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும். பூமியிலே நடமாடுகிற யாவும் சமுத்திரத்தின் மச்சங்கள் யாவும் உங்களுக்கு கையளிக்கப்பட்டன.
அதன் பின்னர் தேவன், இனி நான் பூமியை ஜலத்தினால் அழிக்க மாட்டேன் என்று சொல்லி,
நான் என் வில்லை மேகத்தில் வைத்தேன். அது எனக்கும் பூமிக்கும் உண்டான உடன்படிக்கைக்கு அடையாளமாயிருக்கும். நான் பூமிக்கு மேலாய் மேகத்தை வருவிக்கும் போது அந்த வில் மேகத்தில் தோன்றும்
என்றார். ஜலப்பிரளயத்துக்கு பிறகு நோவா 350 வருஷங்கள் உயிரோடு இருந்தான். நோவாவின் நாட்கள் எல்லாம் 950 வருஷங்கள். அவன் உயிரோடு இருந்து நீதிமானாய் வாழ்ந்து மரித்தான். ஆம் நண்பர்களே, இன்றைக்கு நோவாவை குறித்து நாங்கள் பார்த்தோம். இன்னும் ஒரு வீடியோவிலே நீங்கள் காணும் வரைக்கும் பைபிள் ஜேர்னியுடன் இணைந்திருங்கள்.